வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் கோடீஸ்வரி கிட்ட அவங்க புருஷன் கேட்குறாரு, என்ன பிரச்சனை உனக்கும் பிரபாவுக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது இவங்க அழுகுறாங்க. அழுதுகிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இவர் ஷாக் ஆகுறாரு, இவ்வளோ விஷயம் நடந்திருக்குதுனாக்கா அதை நீ கேட்டுட்டு சும்மா இருந்தியா, அவளுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாதான்ட்டு. எனக்கும் தெரியுதுங்க, நானும் திடீர்னு அதை பார்த்துட்டேன், அவளும் என்கிட்ட சொன்ன, அதனால தான் நான் சமாதானமாயிட்டேன். அவர் ரொம்ப மனசு கஷ்டப்படுறான்ட்டு, அதுக்காக நீ பழையபடி ஐஸ்வர்யா விஷயத்தில் பண்ண மாதிரி பண்ண போறியான்னு கேட்டவொடனே, இல்லைங்க விஜய்க்கு ரொம்ப நல்லா கல்யாணம் நடக்கணும், அதனால் அவளும் சொல்ல மாட்டேன் நானும் சொல்ல மாட்டேன், அந்த பிரச்சனையை இதோட விட்டுடலாம், இந்த விஷயம் வேறு யாருக்குமே தெரியாமல் மறைச்சிடலான்ட்டு. பரவாயில்ல நீ இப்போ மனசு மாறி இருக்க, இந்த விஷயத்தை எப்படியே பார்த்துக்கோ, அவளை தனியாக விடாத, அவள் மனசு ரொம்ப கஷ்டப்படுறா, அதனால் அவளை கூட வந்து கண்காணிச்சிக்கோ, அவளுக்கு நாம் எதுவுமே செய்யலை, அவளோட மனசில் இருக்கிறத நம்மளால் நிறைவேற்றி வைக்க முடியாமல் போயிடுச்சு, பாவம் பிரபான்ட்டு ரெண்டு பேருமே பிரபா மேலே வருத்தப்படுறாங்க. இதே நேரத்தில் கௌதம் உட்காந்து வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஐஸ்வர்யா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. அவங்க உட்காந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது இவர் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல சித்ரா வராங்க. ஏன்டா இன்னும் தூங்க போகலன்னு கேட்கும்போது, இல்லைம்மா உள்ளே போனாலும் எனக்கு பேஜாராக இருக்குது, அவளை பார்த்தாலும் எனக்கு பிடிக்கலன்ட்டு, நீ சரியாக இருந்தாக்கா அந்த நிலமை ஏன்டா இங்கே வருது, நானும் வேற அந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு பார்த்தேன், அதுவும் முடியாமல் போயிடுச்சு, எல்லாம் நீ சரியாக இருந்தால் சரியாக இருந்திருக்கும், இந்த மகாலட்சுமி ஐஸ்வர்யா வீட்டில் இருக்கிறவரை நம்ம நிம்மதியே இல்லை, சரி எனக்கு தெரியாது எதுவும் பண்ணி வைக்கிறான்னு கேட்டோன்னே இல்லைன்ட்டு உன்னோட திருமொழியை சொல்லுது சொல்லிட்டானோன்னு, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மான்ட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. சூர்யா காலையில் எழுந்திருக்கிறார். எழுந்துக்கும் என்ன தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, காப்பி குடிச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாரு. அங்கே காப்பி வச்சிருக்குது, அது வந்து எடுத்து குடிக்கிறதுக்கு வராரு. அந்த நேரத்தில் ஃபோன் வருது. ஃபோன் எடுக்கிறதுக்காக வரலான்ட்டு திரும்பும்போது கால் இடிச்சிக்குது. மகாலட்சுமி சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு தேய்ச்சி விடலான்னா உங்களுக்கு பிடிக்காது, ஆயின்மெண்ட் இருக்குது பாரு எடுத்து தடவிக்கிங்கன்றாங்க. அவரும் எடுத்து தடவிட்டு வந்து ஃபோன் எடுத்து பார்க்குறாரு. அதில் டாக்டர் ஃபோன் பண்ணியிருக்காரு, வரானிட்டு. அதுக்கப்புறம் டாக்டர் வராரு. தாத்தா பாட்டி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. தாத்தாவோட ரிப்போர்ட் வாங்கி பார்த்தோன்னே பரவாயில்ல, எல்லாம் டெஸ்ட் எடுத்ததில் தாத்தாவுக்கு பரவாயில்ல, இதுக்கு மேலே சர்ஜரி பண்ணிடலான்ட்டு, இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்க பண்ணிடலாம், ஒரு நாளை பார்த்து குறிச்சிடலான்ட்டு தாத்தா பாட்டிகிட்ட சொல்லி சமாதானப்படுத்திட்டு அவங்கள அனுப்பிட்டு இவர் வெளியில் வந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாரு, நான் அவரோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் உள்ள அந்த மாதிரி சொன்னேன், இப்போ நான் இங்கே வந்து பார்த்துருக்க நிலமையே வேறன்ட்டு. வீட்டில் இருக்கிறவங்களாம் ஷாக் ஆகுறாங்க, என்ன சொல்கிறீங்க, அவர்கிட்ட இப்போ நல்லா தான் இருக்குது, சர்ஜரி பண்ணலான்ட்டு சந்தோஷமாக சொன்னீங்க, தாத்தா அவர் சந்தோஷப்பட்டாருன்ட்டு. ஆமாம், அவரோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் உள்ள அப்படி சொன்னேன், இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நான் எதிர்பார்த்த அளவுக்கு அதில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னுட்டு. அப்போ இவங்க ஷாக் ஆகுறாங்க, என்ன சொல்கிறீங்கன்ட்டு. நான் உங்ககிட்ட சொன்னேன், அதனால் நீங்கள் டெஸ்ட் எடுத்தீங்க, மருந்து மாத்திரை எழுதி கொடுத்தேன், அதில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், அவருக்கு சர்ஜரி பண்ணலாம் நான் ஆசைப்பட்டேன், ஆனாக்கா நான் எதிர்பார்த்த மாதிரி இங்கே எதுவுமே அவரோட ரிப்போர்ட்டில் இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியல, நீங்கள் அவரோட மனசை கஷ்டப்பட தான் விட்டுருக்கீங்க, அவர் சந்தோஷமாகவே இல்லை, அதனால் அவரோட மனசு பாதிக்கப்பட்டு அப்படியே தான் இருக்குது, எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் தெரியல. ஆனால் நீங்கள் இப்படியே இருக்கக்கூடாது, அவரோட மனசு கஷ்டப்படாமல் வருத்தப்படாமல் பார்த்துக்கணும், அது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் இன்னும் சில நாள் தங்கியிருப்பேன், அதுக்கப்புறம் நான் வெளிநாட்டுக்கு போய்டுவேன், அதுக்குள்ளார தாத்தாவோட ரிப்போர்ட்டில் இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரிஞ்சால் தான் சர்ஜரி பண்ண முடியும், அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குதுன்ட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அதை பார்த்தா சூர்யா மகாலட்சுமி ஷாக் ஆகிட்டு தாத்தா பாட்டியை பார்க்கறதுக்கு வராங்க. பாட்டி சொல்கிறாங்க, இப்போ தான் சர்ஜரி பண்ணுறேன் டாக்டர் சொல்லிட்டாங்களே, இப்போ தான் எனக்கு நிம்மதி சந்தோஷம், அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் சொல்லும்போது அவர் தான் அப்படி சொல்கிறாரு. எனக்கு நான் அப்படி தோணலை, என்னோடய மனசு நிம்மதி சந்தோஷமாக இருக்கணும்னாக்கா மகாலட்சுமி சூர்யா சந்தோஷமாக வாழ்ந்தால் தானே நான் சந்தோஷமாக இருப்பேன். அப்படி இருந்தாலும் சரியாக போயிடும். ஆனால் இது எதுவுமே எனக்கு சந்தோஷமாக நடக்கிற மாதிரி தெரியல, அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட நடிக்கிறாங்க மாதிரி இருக்குதுன்ட்டு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. ஏன் நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க? இப்போ தான் டாக்டர் சொல்லியிருக்காருன்னு அவர் அப்படி தான் சொல்கிறாரு. ஆனால் என்னோடய மனசு அது கேட்கல. சூர்யா குழந்தையா பிறந்தப்போ அவனை நான் என்னோடய கடைசி பையனை தான் பார்த்தேன், பார்த்து பார்த்து வளர்த்தோம். அவனோட வாழ்க்கையில் கல்யாணம் ஒன்று நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் எப்படியோ ஒன்று கல்யாணம் நடந்துருச்சு, பிடிக்காம தான் நடந்தது. ஆனால் மகாலட்சுமி ரொம்ப நல்ல பொண்ணு, ரெண்டு பேருமே சந்தோஷமாக வாழ்வாங்க, அதை பார்த்து நான் சந்தோஷப்படலான்னு பார்த்தேன். ஆனால் அது நடக்கவே இல்லைன்ட்டு இவர் வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. இது கேட்டதோ மகாலட்சுமி சூர்யாவை ஷாக் ஆகுறாங்க. சூர்யா போயிட்டாரு. அதுக்கப்புறமா ராஜலட்சுமி வந்து அங்கே நிற்கிறாங்க. திரும்ப இவங்க அதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்ததும் பேஜார் பட்டுக்கிட்டு மகாலட்சுமி தூரம் வந்துடுறாங்க. ராஜலட்சுமி வந்து நில்லடி ஒரு நிமிஷம் சொல்கிறாங்க. அவங்களும் நிற்கிறாங்க. அத்தா மாமா உன்னை தலைமையில தூக்கி வச்சுட்டு சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு உனக்கு ஆணவமான்னு கேட்குறாங்க. ஏன் நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்றாங்க. பின்ன என்ன என் பையன் உன்னை ஏற்றுக்குவான்னு நினச்சி இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கியா? நீ இந்த வீட்டுக்கு பண்ண அநியாய துரோகத்துக்கு அவன் உன்னை எப்பவுமே ஏற்றுக்க மாட்டான். அவனோட தாத்தா பாட்டிக்காக தான் அவன் காத்துக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் அவனை வீட்டை விட்டு விரட்ட வேண்டிய நேரம் வரும். எப்பவுமே நீங்கள் சந்தோஷமாக அந்த வீட்டில் வாழ முடியாது, உன்னோட எண்ணம் நடக்காது. அதனால் அவன் விரட்டுவான், அந்த நேரம் வரும், நீ தயாராருன்ட்டு ராஜலட்சுமி மகாலட்சுமிக்கு திட்டிட்டு போகிறாங்க. இவங்க ஷாக்காக வராங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.